பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
மாற்றுத்திறனாளி பள்ளி மாணவர்களுடன் தீபாவளியை கொண்டாடிய பிஜேபியினர். கும்பகோணம் அருகே திருச்சேரையில் உள்ள மாற்றுத்திறனாளி பள்ளியில் உள்ள குழந்தைகளுக்கு இனிப்புடன் உணவு வழங்கி தீபாவளி பண்டிகையை கொண்டாடினர். பாரதிய ஜனதா கட்சியின் தஞ்சை வடக்கு மாவட்ட பிரச்சார பிரிவு மாவட்ட இணை அமைப்பாளர் கொட்கை ஆதி கலையரசன் அவர்களின் ஏற்பாட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் TR Ramesh, மாவட்ட செயலாளர் பி கணபதி, மாநில செயற்குழு உறுப்பினர் சாக்கோட்டை சதீஷ்குமார், மாவட்ட பொதுச் செயலாளர் வேதசெல்வம், மாநில விவசாய அணி துணைத் தலைவர், மாவட்ட OBC அணி பொதுச் செயலாளர் ஜி சரவணன் மற்றும் பிஜேபியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். பிரச்சார பிரிவு மாவட்ட தலைவர் TR Ramesh sir, பிரச்சார பிரிவு மாவட்ட இணை அமைப்பாளர் ஆதி கலையரசன் சார், மாநில செயற்குழு உறுப்பினர் சதீஷ்குமார் சார், வருக வருக என வரவேற்கிறோம். இன்று.